கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு இன்று அறிவிப்பு வெளியிட்ட மாவட்டம் என்ன, தாலுகா வாரியாக பணியிடங்கள் எங்கெங்கே இருக்குது, எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆவடி வட்டத்தில், அதாவது அந்த தாலுக்காவில் இருக்கக்கூடிய அறிவிப்பை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து 4 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற முன்னுரிமை பட்டியல் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. எந்த டேட்டுக்குள்ளே விண்ணப்பிக்கணும், எப்படியெல்லாம் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற முழு தகுதிகள் என்ன, எந்த மாதிரி போஸ்ட்டில் நீங்கள் அனுப்பணும், எத்தனை ரூபா அஞ்சல் வில்லை, அதாவது போஸ்ட் ஸ்டாம்ப்பு நீங்கள் உள்ளே வச்சு அனுப்பணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் தாலுக்கா பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதே திருவள்ளூர் மாவட்டத்தில் ஊத்துக்கோட்டை வட்டம். ஸோ அந்த தாலுக்காவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 31 வேக்கன்சி இருக்குது. அந்தந்த ஊரில் யார் யாரெல்லாம் முன்னுரிமை அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் அவங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் வீடியோ உங்களுக்கு போட்டால் ரொம்ப லென்த் ஆகும் அப்படின்னால ஒவ்வொரு தாலுக்காவும் நான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் வட்டமே நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 18 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த மாவட்டத்தில் அந்தந்த தாலுக்காவில் யார் யார் முன்னுரிமை அப்படின்ற தெளிவான தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மாவட்டம் இப்போ என்னன்னு பார்க்குறோம். அதில் எந்த தாலுக்காவும் அப்படியே பார்த்துடுறோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி வட்டம் பார்க்குறோம். ஸோ திருத்தணி வட்டத்தில் மொத்தம் வந்து 11 காலி பணியிடங்கள் வந்து அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இதுலேயே யார் யாரெல்லாம் முன்னுரிமை எந்தெந்த ஊருக்கு அப்படின்ற தெளிவான தகவல் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே திருவள்ளூர் மாவட்டத்தில் ஈராக்கிப்பேட்டை வட்டம். ஸோ அந்த தாலுக்காவில் வந்து பார்த்திங்கன்னா 10 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுலேயும் யார் யார் முன்னுரிமை அப்படின்ற தெளிவான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூந்தவல்லி வட்டம் வந்து பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 21 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி வட்டம் பார்க்குறோம். பொன்னேரி வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் கிராம வாரியாக யார் யார் முன்னுரிமை அப்படின்ற தெளிவான பட்டியல், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்ற முழு விவரமும் இதுலேயும் அடங்கியிருக்கு.
திருவள்ளூர் மாவட்டத்தில் அடுத்தது பள்ளிப்பட்டு வட்டம் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 காலி பணியிடங்கள் அறிவிப்பை வந்து வெளியிட்டு இருக்காங்க, அந்த 4 கிராமம். அடுத்து வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி வட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து 22. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நான் ஜஸ்ட்டு காமிச்சிட்டேன். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கான அப்ளிகேஷனு, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி எல்லாருமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுடைய சந்தேகங்கள் எதனா கமெண்ட்டில் தெரிவிங்க. தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.